வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்படி ஒரு பர்த்டேயை எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே வருஷத்தில் ஒரு நாளைக்கு தான் பர்த்டே வரும். ஆனால் எங்களோட வீட்டில் எங்களோட ரெண்டு பிள்ளைகளுக்கும் வருஷம் முழுக்க பர்த்டே தான். எப்போ ஒரு மெழுகுதிரியை காண்றோமோ அன்றைக்கு பர்த்டே கொண்டாடுவோம். அதுவும் புதுசு புதுசாக கொண்டாடுவோம். இப்போ வந்து cocomelon கேக் மாதிரி எங்களோட கடைசி குட்டி வந்து செய்து ஒரு பர்த்டே கொண்டாடுவோம்ன்ட்டு அவாவே ஐடியா சொன்னால், அது போலவே நான் ஒரு பூசணிக்காயா இல்லை வாசமிலோன் இதை வேண்டி கொண்டு வந்து ஒரு மெழுகுதிரியிலே வேண்டி கொளுத்தி அவங்களுக்கு கொண்டாடினோம். ஆனால் அவங்களுக்கு அளவற்ற ஒரு மகிழ்ச்சியை வந்து அவங்களோட ரெண்டு பேற்ற முகத்திலையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த மகிழ்ச்சியை எவ்வளோ காசு கொடுத்தாலும் வேண்ட முடியாது. நாங்கள் மகிழ்ச்சி என்று சொன்னால் அதுக்கு பணம் தான் தேவை, பணம் தான் மகிழ்ச்சிக்கு காரணம் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரே ஜீவன்கள் இந்த குழந்தைகள் தான். எங்களுக்குத்தான் பெரியாக்களுக்குத்தான் பணம் இருந்தால் தான் மகிழ்ச்சி என்று நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லை. இந்த பர்த்டே கொண்டாடி முடிகிறதுக்குள்ள நீங்கள் அவர்களுடைய சந்தோஷத்தை நீங்களும் பார்க்கலாம். அவர்கள் எவ்வளவு குறும்புத்தனம் செய்கிறார்கள், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எவ்வளவு ஆனந்தப்படுறார்கள்னு சொல்லி நீங்கள் இந்த பர்த்டே முடிகிறதுக்குள்ள பார்த்துருவீங்க. இப்படி நாங்கள் வருஷத்தில் பல முறை பர்த்டே கொண்டாடுவோம். இப்படி நீங்களும் உங்களோட வீட்டில் உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கோ சரி, சரி வயசு போனாங்களுக்கோ சரி, சரி யாருக்கிட்ட நினைச்ச நேரம் நீங்கள் கொண்டாடுங்க. ஏதோ ஒன்றை வச்சு கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. அவ்வளவுதான். சந்தோஷத்துக்கு பணம் முக்கிய இல்லைன்றதை நான் திரும்பவும் சொல்கிறேன். ஓகே, இதே போல் நிறைய நிறைய வீடியோக்களை போடுறதுக்கு நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் போடுறதுக்கு தான் நேரம் இல்லை. நேரம் கிடைக்கிற நேரம் எல்லாம் இப்படி முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் நாங்கள் போட்டு போட்டு உங்களை நாங்கள் குஷிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து சொன்னால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.
ஓகே, கையாட்டுங்க.